இந்த பிரேக்கே விடாமல் அவர் மட்டும் எல்லோரும் போய் சாப்பிட்டுவாங்க அப்படின்ட்டு அவரும் கேமராமேனும் ஒரு கிட்டத்தில் சாப்பிட்டுட்டு அப்படி வேலை பார்ப்பாங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கர், அவ்வளோ கோபமும் வரும், எல்லாம் வரும். அப்படி இருந்தவர் அப்படியே டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருந்தார். மிஸ்கின் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. அதாவது டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட், அது வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி டயத்துக்கு வர்றது, கூப்பிட்ட உடனே திரும்பி பார்த்தா அங்கே ஆர்டிஸ்ட் இருக்கிறது, டைரக்டர் என்ன சொன்னாலும் சரி சார், சரி sir, one more one more one more, சின்ன மிஸ்டேக் தான் இருக்கும், அதை வந்து டப்பிங்கில் கூட அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் டைரக்டர் வந்து இல்லை இங்கேயே பண்ணிவிடு.
இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் டிராகன். இந்த படத்தை AGS entertainment தயாரித்திருக்காங்க. இதுல பிரதீப் ரங்கநாதன், KS Ravikumar, Gautham Vasudev Menon, Mysskin மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டிராகன் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
உண்மையிலே இது என்ன கனவு மாதிரி தான் இருக்குது. முத முதல்ல எங்கள் டைரக்டரு முத்து படத்தில் நடிக்க வைக்கும்போது நடிக்க மாட்டேன்னு ஓடி போனால் இப்போ ரஜினி சாரும் ரவிக்குமார் சாரும் கம்பல் பண்ணி நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலில் பதவியில் இருக்கும்போது, பல பதவியில் இருக்கும்போது மேடைக்கு வந்த பழக்கம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு நடிகனாக வந்திருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தோட டைரக்டரை வந்து அஸ்வத் மாரிமுத்தை வந்து நிச்சயமாக சொல்லணும். ரொம்ப ஹார்ட் ஒர்க்குங்கிறது எல்லோரும் சொல்லிட்டாங்க. அவருக்கு இது ரெண்டாவது படம், நம்ம ஹீரோ பிரதீப் ரங்கநாதனுக்கு ரெண்டாவது படம். நிச்சயமாக நோ டவுட் இது பெரிய பிளாக் பஸ்டாகவும் இந்த ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
முதல்ல என் ஜாதியை சேர்ந்த டைரக்டர் அஸ்வத் அவரை பற்றி சொல்லணும். மிஸ்கின் சொன்னது உண்மைதான், ரொம்ப கராரான பேர் வழி. ஆனால் அதில் கொஞ்சம் கூட சளைக்கவே மாட்டார், கொஞ்சம் கூட டயர்டே ஆக மாட்டார். இந்த அங்கே உட்காந்துருங்க ரெண்டு வாண்டு, அதுங்கக்கிட்ட கூட போயிட்டு என்ன சீனுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த சீனை வந்து ஒவ்வொரு ஷாட்டும், இந்த ஷாட்டில் இந்த டைலாக் மட்டும் அப்படின்னு இல்லை, இந்த சீனுடைய டோட்டல் இதுவை வந்து ஒவ்வொரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கிட்டே சொல்லிகிட்டு இருப்பார். அதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும். நான் இப்போ நிறைய படத்தில் நடிக்கிறது எல்லாமே வந்து நியூ டைரக்டர்ஸ் நிறைய பேர்கிட்ட நடிக்கிறேன். ஒரு ஒருத்தர்கிட்டருந்து ஒரு ஒன்று கற்றுக்கிறேன். அஸ்வத் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, என்னப்பா எப்படி நம்மளை மாதிரி கத்தாமல் சத்தம் போடாமல் எப்படி இவரால் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தா காரணம் கேமராமேன். அவருக்கு பதில் அவர் கத்தி ஆனால் அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், சரி நம்ம இனிமேல் வந்து மிஸ்கின் மாதிரி ஒரு கேமராமேனை வச்சுக்கணும், அப்போ நம்ம கத்த வேணாம் அப்படின்னு. ஸோ நல்ல ஒரு உழைப்பாளி. அவருடைய முதல் படமும் நான் பார்த்தேன். இந்த படமும் வந்து அவர் கதை சொன்ன விதம் மட்டும் இல்லை, அந்த கதையிலே வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை, ஆனால் ஒரு நல்ல ஒரு ரியாலிட்டியான ஒரு நேச்சுரலான ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் மாதிரி இருக்கும். எல்லாரையும் போய் சேரும். என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இருக்குது, எல்லாமே இருக்குது. All the best Ashwath, God bless you. அடுத்தது ப்ரொடியூசர்ஸ். நான் இந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். தூரத்துலேருந்து தான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய நல்ல படங்கள். பட் என்கிட்ட எங்கே ஒர்க் பண்ண ஒரு டீம் தான் அங்கே அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணது. முதல்ல இருந்தே எனக்கு ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேனப்பன் என்கிட்ட இருந்தார், அவருக்கு இருந்த வெங்கட்டு, மாரியப்பன், இவங்கெல்லாம் வந்து என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறமா அங்கே போனாங்க. அந்த கம்பெனி மிகப்பெரிய லெவலில் வந்து இருக்குது. இன்னும் நிறைய படங்கள் பண்ணுங்கள், நிறைய வெற்றிகளை கொடுங்க, வெற்றி படங்களாக கொடுங்க. All the very best. அப்புறம் ஹீரோ பிரதீப். பிரதீப் வந்து டைரக்டராக இருக்கும்போது நான் கோமாளி படத்தில் நான் நடிச்சிருந்தேன். நான் அப்போது பார்க்கும்போது நானும் ரவியும் பேசிப்போம், என்ன இந்த மனுஷன் வந்து சாப்பிடவே மாட்டாரு, தூங்குவாரான்னு தெரில, அவ்வளோ உழைப்பார், அங்கேயே ஸ்பாட்லேயே உட்காந்துட்டு நிறைய வேலை வாங்குவார் எல்லாரையும், இப்படி அப்படியும் விடுவார். அப்படியே டோட்டலாக கான்ட்ராஸ்டாக நான் இந்த படத்தில் நடிகராக பார்க்கும்போது இருந்தது. என்னென்னா அவர் பாட்டு சைலண்ட்டாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு நானே கேட்பேன், என்ன உன்னை அந்த மாதிரி பார்க்க முடியலையே அப்படின்னு. ஏன்னா சாப்பாடு கூட அந்த கிண்ணத்தில் போட்டு கொண்டாந்து லஞ்ச் டயத்தில் கொடுத்துருவாங்க. பிரதீப் படத்தில் நடித்தா மட்டும் பிரேக்குன்றது ஒன்று இருக்கவே இருக்காது வாழ்க்கையில். அந்த யூனிட்டு கேட்டால் பிரேக்கா, அதெல்லாம் மறந்து பல வருஷம் பல மாதமாச்சு சார்னுவாங்க. இந்த பிரேக்கே விடாமல் அவர் மட்டும் எல்லோரும் போய் சாப்பிட்டுவாங்க அப்படின்ட்டு அவரும் கேமராமேனும் ஒரு கிட்டத்தில் சாப்பிட்டுட்டு அப்படி வேலை பார்ப்பாங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கர், அவ்வளோ கோபமும் வரும், எல்லாம் வரும். அப்படி இருந்தவர் அப்படியே டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருந்தார். மிஸ்கின் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. அதாவது டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட் அது வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி டயத்துக்கு வர்றது, கூப்பிட்ட உடனே திரும்பி பார்த்தா அங்கே ஆர்டிஸ்ட் இருக்கிறது, டைரக்டர் என்ன சொன்னாலும் சரி சார், சரி sir, one more one more one more, சின்ன மிஸ்டேக் தான் இருக்கும், அதை வந்து டப்பிங்கில் கூட அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் டைரக்டர் வந்து இல்லை இங்கேயே பண்ணிவிடு அப்படின்னு சார். நான் நினைப்பேன் ஒரு வேளை டப்பிங்க்கு இவர் போக மாட்டார் போல் இருக்கு, அதனால் தப்பாகவே எடுத்துட்டா என்ன பண்ணுறது, அதனால். ஆனால் டப்பிங்லேயே அவர் உட்காந்துருப்பார் டைரக்டர். ஸோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கூட நல்லா கொஞ்சம் கூட அதை ஃபீல் பண்ணாமல் நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு. இது வந்து நான் பெருமைக்கு சொல்ல, நீ இது எப்பவுமே அப்படி இருக்கணும். ஏன்னா 50 வருஷம் கழித்து இன்றைக்கும் ரஜினி சார் அப்படி தான் இருக்கார். ரஜினி சார் உங்களை மாதிரி அந்த ஸ்கிரிப்டு நடக்கும்போது தான் ஃபுல்லாக வந்து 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 ஃபுல்லாக அவர் மண்டையில் ஏற்றிக்கிட்டு பார், கரெக்ஷன்ஸ் சொல்லுவார், நல்லா இல்லைன்னா மாற்றிப்பார், அப்புறம் நம்மளை மாற்றினா நல்லா இருந்ததுன்னா ஏற்றுப்பார், அந்த மாதிரி நிறைய பண்ணுவார். ஆனால் ஸ்பாட்டுன்னு ஒன்று வந்துச்சுன்னா, சார் இல்லை சார் ஒரு அரை ஸ்டெப்பு முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கூட மறுபடியும் ஒன் மோர் பண்ணுவார். எல்லா விஷயத்துக்குமே என்ன டைரக்டர் சொல்கிறாரோ அதுதான் நீங்கள் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கீங்க. எப்பவும் அதே மாதிரி பண்ணுங்கள். You will be what someone உலகறிய, இப்போவே உலகறிய ஒரு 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 நடிகராக இருக்கீங்க. இயக்குனர் ஆக மறுபடியும் மறந்துடாதீங்க. அது வந்து I love that film. அந்த கோமாளி நீங்கள் நடித்த நீங்கள் பண்ணும்போது அந்த சீன் சொல்லும்போது அந்த படத்தில் அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஏன் இவர் நடிப்புக்கு வந்துட்டாருன்னு யோசித்தேன். ஆனால் நடிப்பும் பின்னுறீங்க. ஸோ அது இதையும் அதையும் சைடில் சைட் பை சைட் பண்ணுங்கள். அப்புறம் ஹீரோயின்ஸ், 2 ஹீரோயின்ஸு, ஒரு ஹீரோயின் தான் என் கண்ணில் காமிச்சாங்க. எனக்கு பொண்ணுன்னு சொன்னாங்க. அவர் ஒரு ஷாட்டோ 2 ஷாட்டோ ஒன்றா நடித்தோம். பட்டு ரொம்ப நல்ல அனுபவம் நான் ஹைதராபாத்தில் இங்கெல்லாம் நடித்தது. Thanks Ashwath and thanks AGS. See you again Pradeep, எப்படி வேணாலும். அந்த நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி.